amitshah என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள ஒட்டுமொத்த மாவோயிஸ்டுகளையும் நாங்கள் அழித்தொழிப்போம்னு சொல்றாரு. அந்த ஒட்டுமொத்த மாவோயிஸ்டுகள்ன்றது ஒட்டுமொத்த பழங்குடிகள். நானூறு பேரை கண்மூடித்தனமா சுட்டு கொன்றிருக்காங்க. வானத்துல இருந்து ஏரியல் பாம்பு போட்டிருக்காங்க. வானத்துல இருந்து அப்படியே காடுகளுக்குள்ள பாம்பை போடுறாங்க. இருக்கிற அத்தனை பேரும் செத்துருக்காங்க. கொடூரமாக கொன்று இன்னைக்கு வரைக்கும் நீங்க செய்தி எடுத்து பாருங்க, தினம் தினமும் முப்பது மாவோயிஸ்டுகள் கொலை, நாற்பது மாவோயிஸ்டுகள் கொலை, இருபது பேர் ப படுகொலை அப்படின்ற செய்தி தினம் தினம் வந்துகிட்டு இருக்கு. ஆங்கிலத்துல ஃப்ரண்ட் லைன்ல மிக அருமையான நான்கு கட்டுரை வந்திருக்கு, வாங்கி படிச்சு பாருங்க. எல்லா கடைகளையும் கிடைக்கக்கூடியது தான். வயர்ஸ், கார்லின் அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கு. இதற்கு எதிராக நேத்து கூட இன்னைக்கு கூட தெலுங்கானால மிக பெரும் போராட்டமும் பேரணியும் நடக்குது. வட இந்தியாக்கள்ல போராட்டம் நடக்குது, சத்தீஸ்கர்ல போராட்டம் நடக்குது. ஜேஎன்யூ மாணவர்கள் இதுக்காக போராடி ஆப்ரேஷன் காகரை நிறுத்துன்னு சொல்றாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னா, மாவோயிஸ்டுகள் நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார், நீ போற நிறுத்துன்னு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னா ஆப்ரேஷன் ககார். ககார்னா புஷ் டு the end, அவங்களை வந்து இறுதிக்கு தள் அப்படின்றது தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தம். அதை இப்போ அமித்ஷா அறிவிச்சு கடந்த இரண்டு வருஷத்துல மட்டும் சரியா பதினைந்து மாதத்துல எவ்வளவு பழங்குடிகள் கொல்லப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்திய இராணுவத்துல பழங்குடிகள் மாவோயிஸ்டுகளை அழிக்கிறேன்ற பெயர்ல காட்டு பகுதியில, அடர்ந்த காட்டு பகுதியில, கோடிக்கணக்கான பழங்குடிகள் மக்கள் வாழக்கூடிய பகுதியில அந்த காடுகளையும் நிலங்களையும், அதாவது இது மணிப்பூரோட ஒத்து போகும். மணிப்பூர்ல எப்படி குக்கி பழங்குடிகளை வெளியேற்றதற்கு அந்த மலைகள் மீது பல கார்ப்பரேட்டுகளுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சோ, அதிலிருந்து அந்த கலவரம் உருவாக்கப்பட்டு குக்கி பழங்குடிகளை வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வேலை நடந்துச்சோ, அதே போன்ற வேலை தண்டகாரண்யா பகுதியில் இருக்கக்கூடிய காடுகள் மலைகள் மேல லட்சக்கணக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு காட்டையும் மலையும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கனிம வளங்களுக்காக கார்ப்பரேட்டுகளுக்கு காங்கிரஸே வித்தாங்க. கிரீன் ஹண்ட், பச்சை வேட்டை, விடுதலை படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஆப்ரேஷன் கோஸ்ட் ஹண்ட்னு சொல்லியிருப்பாங்க அந்த படத்துல. அது ஆப்ரேஷன் கிரீன் ஹண்ட், பச்சை வேட்டைன்ற பேர்ல பழங்குடி மக்களை கொல்லப்பட்ட மாவோயிஸ்டுகள் பழங்குடிகள் எண்ணிக்கை எழுநூறு. பழங்குடி மக்கள் மீதான போரை உடனே நிறுத்து, அவர்களுடன் அமைதி பேச்சுவார்த்தையை நடத்து. ஏன்னா அவங்க அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துன்னு இந்த அரசை நிர்பந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம். ஏனெனில் அங்கு கொல்லப்படும் குழந்தையும் கொல்லப்படும் சகோதரிகளும் நம் குழந்தைகள், நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய பழங்குடி மக்கள். இந்திய மண்ணின் பூர்வ குடிகளான பழங்குடிகளின் மீது கண் முன்னாடி மிக பெரும் போர் நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய கரங்களில் பழங்குடிகளின் ரத்தம் பதிஞ்சிற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய அடிப்படை கடமை. அதுக்கப்புறம் நம்மளால காவல்துறையை பற்றி பேசாமல் ஆரம்பிக்கவே முடியாதுன்ற முடிவுக்கு வந்துட்டேன் நான். இதே திருப்பூர்ல கடை மனு மணிப்பூரில் நடந்த அந்த கொடூர மணிப்பூர் கலவரத்திலும் அந்த கலவரத்தில் நம் தாய்மார்களும் சகோதரிகளும் எவ்வளவு கொடூரமாக நடு ரோட்ல மிருகங்களால் ஒட்டு துணி இல்லாமல் அழைத்து வரப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அத்தனை கொடூரம் நடந்ததற்கு எதிராக இதே ஷாகின்பாக் போராட்ட குழு தோழர்கள் வந்து நடத்தி அதே ஆர்ப்பாட்டத்திலையும் காவல்துறை எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாங்கன்றதை வந்து பதிவு பண்ணிட்டு தான் போனேன். குறைஞ்சபட்ச மனித மூளையோடு செயல்படுங்க. நீங்கள் வந்து காவிகளுக்கான காக்கி சட்டை அணிந்தவர்கள் அல்ல. சட்டத்தை பாதுகாப்பதும் அதை நடைமுறைப்படுத்தவும் தான் உங்களோட வேலை அப்படின்னு. ஆனால் என்ன பண்ண, இது சில வார்த்தைகள் சொன்னால் ரொம்ப மோசமாக போயிருன்றதுனால சொல்லாமல் நாகரிகமாக சொல்கிறேன். ஆள்களுக்கு ஆயிரம் முறை கூறினாலும் புரியவே புரியாதுன்னு பெரியார் சொல்வார். அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை என்ன அப்படின்னா, உறுப்பு பத்தொம்போதுன்னு ஒன்று இருக்குது, ஆர்டிக்கல் நைன்டீன். போராடுவதும் உங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்புவதும் நம்முடைய அடிப்படை உரிமை. நம்மளோட அடிப்படை உரிமைக்காக யார்கிட்டையும் இங்கே வந்து போய் நான் அனுமதி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதன் அடிப்படையில் துண்டறிக்கை போடுவதோ, போஸ்டர் ஒட்டுறதோ, ஒரு போராட்ட உணர்வையும் எதிர்கருத்தையும் அல்லது நம்முடைய கருத்தையும் வெளிப்படுத்துவதும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. அந்த உரிமையை கூட இங்க இருக்கவங்க வந்து சொல்றாங்க. அதாவது பொதுவாக போஸ்டர் ஒட்டும் பொழுது நைட்டெல்லாம் ஒட்டிட்டு போவோம், காலையில என்ன நாய் கிழிக்குதுன்னே தெரியாது, வந்து பார்ப்போம் ஒட்டின போஸ்டர்லாம் இல்லாம போயிருக்கும். ஏதோ நாய் கிழிச்சிருக்கு, கழுதை தின்றுருக்குன்னு கடுப்பாயி திட்டிட்டு போயிருக்கும். எந்த நாய் கிழிச்சிச்சு நமக்கு தெரியும், எந்த கழுதை தின்னுச்சுன்னு நமக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனா அதுவாவது நம்ம கண்ணு முன்னாடி தெரியாம நடக்கும். இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தோழர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப பயங்கர கடுப்பாச்சு. வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது, அதுக்காக நாங்கள் போஸ்டர் ஒட்டிட்டு வரோம், யூனிஃபார்ம் போட்டு ரெண்டு காவல்துறை பிசி அனுப்பி கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க தோழர், ஏதோ நாய் சுரண்டி வச்ச அளவுக்கு வந்து சுரண்டி வச்சிருக்காங்க தோழர்னு சொன்னாங்க. அதுல இருந்து ஒரு மாதிரி யோசனையாவே இருக்கு. உட்காந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். காகிதத்தை கழுதை கிழிச்சிச்சுன்னா கழுதை சாப்பிடுன்ற பொது அறிவு எங்களுக்கு இருக்கு. இந்த காக்கி சட்டை போட்டவங்க எதுக்கு கிழிக்கிறாங்க? கழுதை தான் சாப்பிட போகுது, காக்கி சட்டை போட்ட நீங்க எதுக்கு வந்து கிழிக்கிறீங்க? அந்த யோசனை இன்னும் ஒரு பதில் தான் தெரியல. ரெண்டாவது, ஒரு போராட்டத்திற்கான அனுமதி கொடுக்கறதுன்றதும் மறுக்கிறதுன்றதும் உங்க கையில இருக்கு. அது கூட எதன் அடிப்படையிலனா, எங்களால் இந்த போராட்டத்துக்கு பாதுகாப்பு உருப்படியாக கொடுக்க முடியும், எங்களுக்கு அந்த திராணி இருக்கு, அதனால நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுடைய திராணியை பொறுத்தது. அதுதான் எதார்த்தம். இல்லை என்னாலாம் பண்ண முடியாது, எனக்கு அந்த திராணி இல்லை, உங்களுக்கெல்லாம் என்னால் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து தகுதி இல்லை அப்படின்னு ஒத்துக்கிட்டு தான் போராட்டத்துக்கு மறுப்பு கொடுக்கறது. இதுதான் யதார்த்தம். ஏன்னா போராட்டத்தை மறுப்பு கடிதத்தை வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும், இந்த கூட்டத்தில் இவ்வளவு பேர் வருவாங்க, அதை கட்டுப்படுத்த முடியாததாக போய்விடும், அதனால நாங்கள் மறுக்கிறோம் அப்படிதான் கொடுப்பாங்க. அவங்களால முடியாது அப்படின்னு. இந்த கூட்டமானது இன்னைக்கு நடக்கிற கூட்டம்ன்றது வந்து இங்க வந்து மேடையில உட்கார்ற வரைக்கும் இங்க நின்று காவல்துறை என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு மேடையில இருந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். கூட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்கங்கிறத உளவுத்துறை நிச்சயமா கணிச்சு சொல்லியிருக்கும். அப்படி சொல்லலை அப்படின்னா உளவுத்துறை எதுக்கு சம்பளம் வாங்குதுன்னு தெரியல. சரி, இத்தனை ஆயிரம் மக்கள் வருவாங்க, இந்த இடத்துல எவ்வளோ இடம் தேவைப்படும், எங்கே உட்காருவாங்க, எங்கே சேர் போடுவாங்கங்கிறதெல்லாம் அடிப்படையாக எல்லா உளவுத்துறைக்கும் தெரியும், காவல்துறைக்கும் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, காவல்துறை வாங்கியிருப்பாங்க. இங்கே உட்காந்து சேர் போடுறதுக்கு மணிக்கணக்கில் வந்து உயரதிகாரிகள் வரைக்கும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது அண்ணாமலை மாதிரியான நபர்கள்லாம் வந்து சங்கிகளை கூட்டிகிட்டு வந்து இயல்பா எங்க கூட்டம் நடத்திட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆளும் கட்சியோட பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் வராங்கன்னு தெரிஞ்சும் அவங்க வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் போலீஸ் இங்க நின்றுக்கிட்டு அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட உள்நோக்கம் என்ன? ஒரு சிறப்பான ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் எதிர்கருத்தும் இங்க பதிவு செஞ்சிடவே கூடாது. இல்லை நாங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருப்போம். காவிகள் பண்ணுவாங்க, காக்கி உடையணிந்து காவிகள் செய்யக்கூடிய வேலைகளை செய்வதற்கு எங்களுடைய வரி பணத்தில் உங்களுக்கு சம்பளம் எதிர் கழட்டி போட்டு போய் ஆர்எஸ்எஸ்ல பிஜேபியில சேர்ந்துக்கலாம்ல. கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறேன்னு யோசிக்க வேணாம். நான் இதை விட கடுமையா பேசுற ஆளு. இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கம்மியா இருக்கிறதுனால பொறுமையா பேசு. முதல்ல வக்ஃபுன்ற வார்த்தை அப்படின்றது வந்து அரபு மொழியோட ஒரு சொல். அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா தங்குதல். தங்குதல் அப்படின்னா ஒருத்தங்க கிட்ட கொடுத்துட்றது அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தம் அப்படின்றதான் இருக்கு. சரி, இந்த வக்ஃபு பாரம்பரியம், வக்ஃபுனா என்ன அப்படின்னா இங்க இருக்க யாருக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது, ஆனாலும் பேச்சோட முழுமைன்றதுக்காக சொல்றேன். அதாவது அல்லாவிற்காக, தாங்கள் வணங்கக்கூடிய இறைவனான அல்லாவிற்காக அவர்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் தங்களுடைய சொத்துக்களை நான் கொடுத்துட்டு போறது தான். அந்த சொத்து ஒரு முறை நான் கொடுத்த பிறகு நான் திருப்பி வாங்க முடியாது. கொடுத்தனா கொடுத்தது தான், அது அல்லாவிற்கானது தான். இது நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும் கிடையாது, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் அப்படிதான். இந்த வக்ஃபு பாரம்பரியம், வக்ஃபு சொத்தானது இப்படி இறைவின் பெயரால் அல்லது அல்லாவின் பெயரால் முஸ்லீம் மக்கள் அவர்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கிறதுன்றது இந்தியாவோட வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பதிரெண்டாம் நூற்றாண்டு காலத்துல ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாம் நூற்றாண்டு காலத்துல டெல்லி சுல்தான் பீரியட்ல தான் வந்து இந்த வக்ஃபு பா பாரம்பரியமே வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுல சட்ட ரீதியா எப்போ கொண்டு வராங்க இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு அந்த காலகட்டத்தெல்லாம் அது வந்து விவாதமாக்கப்படுது, பேசு பொருளாகுது. ஆனா இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வக்ஃபு சட்டம் தான். சரி, அந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து வக்ஃபு சொத்தானது முஸ்லீம் மக்களுக்கானது, முஸ்லீம் மக்களின் சொத்து, அது வந்து வக்ஃபு வாரியத்தால் வந்து நிர்வகிக்கப்படக்கூடிய சொத்து, இதெல்லாம் சரி. இருக்கும் பொழுது இன்னைக்கு திடீர்னு ஏன் வந்து modi, திடீர்னு இல்லை, சில வருடங்களாவே ரொம்ப அழுத்தம் திருத்தமா பாஜக வந்து வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்துகிட்டே தீருவோம், திருத்த சட்டம் வேணும்னு நிற்கிறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில், இந்தியாவில் நிலம் இருக்கு இல்லையா, அந்த நில அடிப்படையில சொத்து யாருக்கு அதிகம் இருக்குன்னா முதல் மூன்று இடத்துல யார் யார் இருக்காங்க, எந்த நிறுவனத்துக்கு அல்லது எதற்கு எந்த துறைக்கு ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பில் சொத்து அதிகம் அப்படின்னா முதல்ல இருக்கிறது பாதுகாப்புத்துறை. பாதுகாப்புத்துறை தான் முதல் இடத்துல அதிக நில அடிப்படையிலான சொத்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது இருக்கிறது ரயில்வே துறை, மூன்றாவது இருக்கிறது வக்ஃபு வாரியம். மூன்றாவது அதிக நில உடைமை கொண்ட நில சொத்து கொண்ட இடத்துல இருக்கிறது வக்ஃபு வாரியம். தோராயமா வக்ஃபு வாரியத்தோட சொத்து அப்படின்னா நிலத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு. ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம். தோராயமா அதோட மதிப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி.
பண பண அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி, ஒன்று புள்ளி ரெண்டு கோடி கிடையாது, ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. அவங்க கண்ணை உறுத்தாம எப்படி இருக்கும்? உறுத்தோம்ல. இந்த சொத்துக்களை எப்படி புடுங்கி அவங்க கையில வச்சுக்க முடியும்? குறிப்பா அரசுடைமையாக்கணும்ன்றது நோக்கம் கிடையாது, பாஜக அரசுடைமையாக்கணும் இந்த சொத்துக்கள் அப்படின்றது தான் அவர்களோட நோக்கமா இருக்கு. சரி, அந்த நோக்கத்துல இவங்க என்னெல்லாம் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்கன்னு இதுக்கு முன்னாடி சிலர் பேசினாங்க. ஆனா அதுல சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் பதிவு பண்ணணும்னு. முன்னாடி கனிமொழி அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டு போனாங்க, இங்க ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு, அந்த வழக்கு ஒரு வீட்டு மேல இருக்கு அப்படி. மும்பையில் அம்பானியின் வீடுன்றது வந்து மிக உலகளவுல பிரபலமான வீடு. நம்மளாம் வீடு ஒரு ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட்ல வீடு கட்டுறதுன்றதே ஒரு அடித்தட்டு மக்களோட நிலைமையை போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தலைமுறையோட சொத்து, அதாவது உழைப்பு முழுக்க சேர்த்து வச்சு ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு ஒரு நாகரிகமான வீடை கட்டிட மாட்டோமான்னு யோசிப்போம். ஆனா அம்பானியோட வீடு எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஏழு மாடி. இருபத்தி ஏழு மாடி அந்த வீடு. இந்த எவ்வளவு நிலத்துல கட்டப்பட்டிருக்கு தெரியுமா? ஒரு ஏக்கர் நூத்தி இருபது சென்ட். ஒரு ஏக்கர் நூத்தி இருபது சென்ட்ல இருபத்தி ஏழு மாடி கட்டி வச்சிருக்காங்க. அதுதான் அம்பானியோட வீடு, மும்பையில இருக்க வீடு. வக்ஃபுக்கு சொந்தமான சொத்து, வக்ஃபு வாரியத்திற்கானது, அதை அம்பானி ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படின்னு வழக்கு நிலுவையில இருக்கு. இந்த திருத்த சட்டத்துல இருக்கக்கூடிய முதல் திருத்தத்தை பார்ப்போம். இந்த விஷயம் அப்படியே இருக்கட்டும். என்னன்னா, முதல் திருத்தம்னா பல நாற்பது திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல முக்கியமான மூணு திருத்தங்களை மட்டும் இப்ப நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று, வக்ஃபு வாரியத்தின் அல்லது வக்ஃபு சொத்தை யாரோ ஒருவர் ஆக்கிரமித்திருந்தால், தனிநபர்கள் ஆக்கிரமித்திருந்தாலும் அந்த தனிநபர்கள் பன்னெண்டு வருஷமா அதை ஆக்கிரமிச்சு அவங்க பொசிஷன்ல வச்சிருக்காங்க. பொசிஷன்னா அவங்க அங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சொத்து அவர்களுக்கானது. எத்தனை ஏக்கரா இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் கோடியா இருந்தாலும் சரி, பன்னெண்டு வருஷம் நீ வச்சிருந்தீங்கன்னா அது உனக்கு, நீ வச்சிக்க அப்படின்னு தான் ஒரு முக்கியமான திருத்தத்தை கொண்டு வந்திருக்கான். இப்போ அதானி வீட்டுக்கு போவோம். அதானி வீடு கட்டப்பட்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து, ஆ நாலு வருஷமா கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டி முடிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டி முடிச்சு குடி போயிட்டாங்களா? கணக்கு போடுங்க, இன்னைக்கு பதினாலு வருஷமா அந்த வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த திருத்தத்துக்கு வாங்க, பன்னெண்டு வருஷம் நீ இருந்தீங்கன்னா அது உனக்கு சொந்தம் யானை கொண்டு வந்துட்டான். கேஸ் நிலுவையில் இருக்கு, இது நிறைவேறிடுச்சு சட்டம். இப்போ இந்த சட்டம் நடைமுறையில கொண்டு போய் கேஸை வச்சோம்னா என்ன சொல்லுவோம்? ஆமா, அது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது தான், ஆனா நான் பதினாலு வருஷமா வாழ்றேன், கிளம்பு. அப்ப கோர்ட்ல நீதிபதி என்ன சொல்லுவாரு? ஆமாமா, பாபர் மசூதிக்கு கீழே ராமர் கோயில் இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, ஆனா அந்த இடத்துல நீ ராமர் கோயிலை கட்டுன்னு சொன்ன தீர்ப்பு சொன்ன உச்சநீதிமன்றத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட நீதிபதிகள் என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க? ஆமா ஆமா, அது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதுதான், ஆனா சட்டத்தின் அடிப்படையில் அவர் தாங்க இன்னைக்கு ஓனரு, வச்சுக்கோங்கன்னு சொல்லுவார். அம்பானிக்காக மட்டுமே இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கான்னு கேட்டா அம்பானிக்காகவும் கொண்டு வரப்பட்டிருக்கிறதுவும் மிக முக்கியமான காரணம். ஏன்னா அதானியும் அம்பானியும் போடுகின்ற எலும்பு துண்டுகளை கவ்விக்கிட்டு திரியிறவங்க தான் இன்னைக்கு ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். அந்த தரகு முதலாளிகளும் முதலாளித்துவமும் அதானியும் அம்பானியும் மாதிரியான கார்ப்பரேட்டுகளின் வீட்டில் நாய்களைப் போல வாலையாட்டுபவர்கள் மட்டும்தான் விஷயமானா இல்லை. இதுக்கு அடுத்து அதாவது சரி, நான் ஒரு முன்னாடி ஒரு சென்சஸ் சொன்னேன் இல்லையா, அரசு ரெக்கார்டில் இருக்க சென்சஸ் தான் அதை. அதாவது ஒம்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலம், ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி சொத்து, அதெல்லாம் இப்போ வக்ஃபு வாரியத்துக்கிட்ட தான் இருக்கா? வக்ஃபு வாரியம் கையில தான் அவ்வளோ சொத்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இங்கேயும் நான் ஒரு சென்சஸை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இங்கவும் சில அரசாங்கத்தின் புள்ளி விவரம் இருக்கு. அதுல என்னன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ப்ராப்பர்ட்டி எண்ணிக்கை, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணிக்கை. அதுல ஏக்கர் கணக்கு, கோடி பண மதிப்பு அப்படிலாம் இல்லை, எண்ணிக்கை கணக்கு ஒன்று ரெண்டு தான், அங்கே ஒரு வீடு இருக்கு, இங்க ஒரு நிலம் இருக்குன்ற மாதிரி கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் கிட்ட இருக்கு. அறுபதாயிரம் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு மேல ஒரு வேளை ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், அது எல்லாமே இப்ப வக்ஃபு வாரியத்துக்குலாம் கிடையாது. ஏய் நீ ஆக்கிரமிச்சிருக்க வச்சுக்கிடான்னு கொடுத்துட்டு போயிருவாங்க. அரசாங்கத்தின் பதிவேடு நான் போற போக்குலலாம் அடிச்சு விடல. சரி, ரெண்டு பதிமூணாயிரம் ப்ராப்பர்ட்டி, பதிமூணாயிரம் சொத்து, அறுபதாயிரம் சொத்து ஆக்கிரமிப்பாளர்கள்ட்ட இருக்கா, பதிமூணாயிரம் சொத்துக்கு மேல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு சிவில் கோர்ட்ல. அதுல என்ன தீர்ப்பு வரல. அதுல தீர்ப்பு வரும் பொழுது தீர்ப்பு வர்றதுக்குள்ளேயே பன்னெண்டு வருஷம் ஆயிரும், அது வேற கதை. ஏன்னா சிவில் கேஸ் நமக்கு தெரியும்ல, பதினஞ்சு இருபது வருஷம் இழ இழுப்பாங்க. அங்க ஒரு அறுபதாயிரம் சொத்து, இங்க ஒரு பதிமூணாயிரம் சொத்து. சரி, இதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் சொத்துக்கள் என்ன ஆச்சுன்னே தெரியாது. கவர்மெண்ட் கிட்ட ரெக்கார்டே கிடையாது. கண்டுபிடிக்கணும்ல, எங்க இருக்குன்னு கேட்கணும்ல. அப்ப எதெல்லாம் வக்ஃபு வாரியத்திற்கான சொத்து, வக்ஃபு சொத்து, மக்களால தானமாக கொடுக்கப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம் இல்லையா? அதுக்குதான் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துல அதுக்கு ஒரு செக் வைக்கிறான். என்ன வைக்கிறானா, இது வக்ஃபு சொத்து தான் அப்படின்னு வக்ஃபு வாரியம் வந்து, வக்ஃபு வாரியம் இல்ல, வக்ஃபு கவுன்சிலை கொண்டு வரான். அந்த வக்ஃபு வாரியம், வக்ஃபு கவுன்சில் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு ப்ரூஃப் கொடுக்கணும், டாக்குமெண்ட் கொடுக்கணும். ஐயா, இந்த ஒரு ஏக்கர் நிலம் வந்து இந்த காலத்துல இன்னார் வச்சிருந்தது, அவர் இந்த டைம்ல இப்படி கொண்டு வந்து வக்ஃபு சொத்துன்னு சொல்லி ஆஹ் இறைவன் பெயரால் நான் இறைவனுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு போயிட்டாருன்னா வக்ஃபு வாரியம் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வெரிஃபை பண்ணி ஆமாங்க இது வக்ஃபு சொத்து தானே அப்ரூவ் பண்ணுவார், இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணுவார். இப்போ ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த ஒரு ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், இந்தியாவில் வக்ஃபு பாரம்பரியம் என்பது பன்னெண்டாம் நூற்றாண்டிலிருந்து ஆரம்பிச்சது, டெல்லி சுல்தான் காலத்துல ஆரம்பிச்சது. டாக்குமெண்ட் எங்க போறது?
வக்ஃபு சொத்துக்கள் இதுக்கு முன்னாடி பேசினவர் தோழர்கள் சொன்ன மாதிரி வாய் வழியில கொடுக்கப்பட்ட சொத்து. இதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்டேஷன், ரிஜிஸ்டர், இந்த ஈர வெங்காயம்லாம் இல்லை அந்த காலத்து. அப்போலிருந்து கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்கு. அதெல்லாம் எங்கே போகும்? நேராக கலெக்டர்கிட்ட போகும். கலெக்டர் என்ன பண்ணுவார்? இதெல்லாம் வக்ஃபு வாரிய சொத்து கிடையாதுங்க அப்படின்றவாரு. அப்போ வக்ஃபு வாரியத்திற்கு இல்லாத சொத்துக்கள் எல்லாம் எங்கே போகும்? அரசாங்கத்துக்கு போகும். புறம்போக்கு நிலம்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு அரசாங்கத்தில் இருக்க புறம்போக்குங்க எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. வக்ஃபு சொத்து கொடுக்கணும்னா கனிமொழி அவர்கள் சொன்ன மாதிரி தான் ஐந்து வருடம் நீங்க முஸ்லீமாக வாழ்ந்திருக்க வேண்டும், முஸ்லீம்களோட எல்லா நடைமுறையும் பின்பற்றி இருக்க வேண்டும். You are you should be a practising Muslim அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல. அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருக்கிறவங்க மட்டும்தான் வக்ஃபு சொத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா அது நம்ம எதிர்காலத்தை மட்டும் எடுத்துக்க முடியாது, இதற்கு முன்னாடி இருக்க கடந்த காலத்தையும் எதிர்க்க. வக்ஃபு சொத்துக்கள் எல்லாமே முஸ்லீம்களால மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சான்னு கேட்டால் நம்ம கிட்ட எந்த எவிடன்ஸும் கிடையாது. முஸ்லீம்கள் அல்லாதவர்களாலையும் கொடுக்கப்பட்டிருக்கலாம், யார் வேணா யாருக்கு வேணா கொடுத்துருக்கலாம். அது நம்முடைய மரபு. இங்க இங்க ரொம்ப தெளிவா நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மயிலாப்பூர் இருக்கு இல்லையா, சென்னையில முழுக்க முழுக்க அவாக்களா வாழக்கூடிய பகுதி, பெரும்பான்மை பகுதி. அந்த மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, புகழ்பெற்ற கோயில் தான். அந்த கோயில் குளம் வந்து ஆர்காட் நவாப் அவர்களால் கொடுக்கப்பட்டது. வாங்கிடலாமா? கொடுத்துருவானுங்களா? கொடுக்க மாட்டானுங்க. சரி, அந்த மாதிரி வக்ஃபு சட்டமும் இதற்கு முன்னாடி வக்ஃபு சொத்தும் இதற்கு முன்னாடி முஸ்லிம்களால மட்டும்தான் கொடுக்கப்பட்டதுன்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. இதற்கு பிறகும் முஸ்லிம்கள் மட்டும்தான் கொடுக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. என்னுடைய சொத்தை நான் விருப்பப்பட்டால் யாருக்கு வேணா கொடுக்கலாம், அது நான் உழைச்சு சம்பாதிச்சது, நீ எவன் கேள்வி கேட்கறதுன்றது தான் எங்க யதார்த்தம். ஆனா அந்த யதார்த்தத்தையும் அந்த நியாயத்தையும் குழி தோண்டி புதைக்கிறாங்க. ரெண்டாவது இது என்ன ஆகும்னா, இப்ப திரும்பவும் நான் பாபர் மசூதியை கொண்டு வர நினைக்கிறேன். பாபர் மசூதி தீர்ப்பை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய அபாயம் தெரியும். இது ராமர் கோயிலுக்கு சொந்தமானதா? பாபர் தான் கட்டினாரா? பாபர் கட்டினாரு, ஆனா அதுக்கு முன்னாடி அந்த சொத்து என்னவா இருந்ததுன்னு உறுதி இல்லை. அதை போன்ற சொத்துக்கள் முஸ்லிம்களால் கொடுக்கப்பட்டதில்லை, முஸ்லிம்களால் கொண்டு வரப்பட்டதில்லை, முஸ்லிம்களால் வக்ஃபுவாக எடுத்துக்கிட்டு வரப்பட்டதில்லைன்னு இந்த நீதிமன்றத்தின் துணையோடு இந்த மசூதிகள் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான எத்தனையோ மதராசாக்களும் மிக எளிமையாக இடிக்கப்படும். அது அரசின் சொத்தாக மாற்றப்படும். எந்த அரசின் சொத்தாக மாற்றப்படும்னா பாஜக அரசின் சொத்தாக மாற்றப்படும். இதுதான் இங்க இருக்க யதார்த்தம். இது வந்து இந்த ஐந்து ஆண்டு காலம் அப்படின்ற ஒரு இடத்த கொண்டு வந்து வச்சிருக்காங்களா? இதுக்கடுத்து இன்னும் சில விஷயத்த வந்து பேசணும்னு யோசிக்கிறோம். என்னன்னா, இந்த வக்ஃபு வாரியம்ன்ற இடத்துல வக்ஃபு கவுன்சில்னு ஒன்று கொண்டு வரோம். அந்த வக்ஃபு கவுன்சில்ல மொத்தம் எட்டு பேர் இருப்பானா மத்தியில. இங்க வந்து அந்த ஆணையம் அதுல மட்டும்தான் ரெண்டு பேர், மற்றவங்க வந்து மூணு பேர் முஸ்லீம் அல்லாதவங்க இருக்கணும். ஆனா மேல நாலு பேர் தான் முஸ்லீம் இருப்பாங்க. இதுல பன்னெண்டு பேர்ல நாலு பேர் முஸ்லீமு, எட்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் வருவார்கள். இந்து கோயிலுக்குள்ள முஸ்லீம் இல்லாதவனே உள்ள விட மாட்டேன், முஸ்லீம் அதாவது இந்து இல்லாதவனே உள்ள விட மாட்டேன்னு இங்க பல பஞ்சாயத்து உடனே பேசக்கூடிய கூட்டமும் இருக்கு. இப்போ இந்து அறநிலைத்துறைக்குள்ள நாலு முஸ்லீம்களை சேர்த்துக்கோங்க, நாங்களும் முடிவெடுக்கிற இடத்துக்கு வரோம்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? நான் கடவுள் நம்பிக்கையற்றவள் தான், நான் கம்யூனிஸ்ட். யாருடைய கடவுள் நம்பிக்கைகளையும் பகுத்தறிவு பேசுறது வேற, அவர்களுடைய நம்பிக்கைக்குள் புகுந்து அதை நசுக்கி அராஜகமான முறையில் பிடுங்கி எறிந்து இன்னொரு நம்பிக்கை என்ற மூடத்தனத்தை புகுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த கம்யூனிஸ்டுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் இவங்க பண்றாங்க. பன்னெண்டு பேர்ல எட்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கணும் அந்த கவுன்சில்ல. எங்க மாநிலத்துல நிச்சயமாக மூன்று பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கணும். சட்டம் அனைவருக்கும் சமம் அப்படின்னா அப்ப எல்லா மதத்துக்கும் இது பொருந்தணும் இல்லையா? வக்ஃபு சட்டத்தை தவிர, வக்ஃபு சொத்தை தவிர வேற எந்த சட்டத்துக்கும் வேற எந்த மதத்திற்கும் இது எதுவுமே பொருந்தாது. தான் அரசியலமைப்பு சட்டத்தை திரும்ப கொண்டு வரும். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம்னு சொல்லுது. இதுதான் அனைவரும் சமமா? இதுக்கு முன்னாடி கனிமொழி அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி ஆர்டிகல் இருபத்தி ஆறு என்ன சொல்லுது? எவருடைய மத நம்பிக்கைகளிலும் யாரும் தலையிடக்கூடாது. ஒவ்வொரு மதத்திற்கும் அவரவர்களுக்கான சொத்துக்களை பராமரிப்பதற்கும் அவரவர்களுக்கான கோயில்களை கட்டுவதற்கோ பள்ளிகளை கட்டுவதற்கோ கல்லூரிகள் மாதிரியான கல்வித்தலங்களை கட்டுவதற்கோ உரிமைகள் உண்டு. இது அவர்களின் அடிப்படை அடிப்படை உரிமை கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை கொண்டு வந்திருக்காங்க. முஸ்லீம்களுக்கு மட்டும் அது கிடையாது. வக்ஃபு திருத்த சட்டம் அதுதான் சொல்லு. முஸ்லீம்கள் மட்டும் அந்த ஆர்டிகல் இருபத்தி ஆறுக்குள்ள வரமாட்டாங்க. வேறு மத சிறுபான்மையர்களுக்காவது இது பொருத்தமான யாருக்கும் கிடையாது. நேரத்தை கருதி என்னோட இறுதியான சில விஷயங்களுக்குள்ள மட்டும் பேசக்கூடிய யாருமே இந்த வக்ஃபு சொத்தில் ஊழல் நிறைந்திருக்கிறதா, லஞ்சம் நிறைந்திருக்கிறதா, இது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டா ஆம், நிச்சயமாக வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஊழலும் லஞ்சமும் புரையோடி போய் கிடக்குது. இதற்கு தீர்வு வேணுமான்னு கேட்டா ஆமா தீர்வு வேணும்னு கேட்கிறோம். அதனால தானே அம்பானி வீட்டு மேல கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. பாஜக அரசு இந்த திருத்த சட்டத்து மூலமா என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் அவ்வளோ லஞ்சமும் ஊழலும் ஆக்கிரமிப்பும் நிறைஞ்சு போய் கிடக்குது, அதனாலதான் நாங்க இந்த திருத்த சட்டத்தையே கொண்டு வரோம்னு சொல்லிட்டு எவன் ஆக்கிரமிப்பாளரோ அவனே உரிமையாளராக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வருது. அதாவது ஒருத்தனுக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்னா, ஆமா நோய் இருக்குங்க, அது ரொம்ப சீரியஸா இருக்குங்க அப்படின்னா நோய்க்கு மருத்துவத்தை கொடுனான்னு நம்ம கேட்கிறோம். அவன் அது ரொம்ப சீரியஸா இருக்கு அதனால அவனை கொன்றுவோம்னு சொல்றான். இவ்வளவுதான் வித்தியாசம். வக்ஃபு சொத்துக்கள் முறையாக இங்க பயன்படுத்தப்படணுமா, வக்ஃபு சொத்துக்கள் மீட்கப்படணுமா, அது உண்மையிலேயே அடித்தட்டு மக்களுக்காக பயன்படணுமானா ஆம் பயன்படணும். இத்தனை லட்சம் கோடி சொத்துக்கள் இங்கு குறைந்தபட்சம் முஸ்லீம் மக்களுக்காகவாவது பயன்பட்டுட்டு போட்டு, முஸ்லீம் மக்கள்ல அடித்தட்டு மக்கள்ல இன்னைக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லாம இருக்கவங்க இருக்கு. சொத்துக்கள் பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ கட்ட பயன்படட்டும். இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் கிட்ட இருந்து மீட்டு நான்கு பேருக்கு கல்வி கொடுக்கலாமே, ஒரு இலவச மருத்துவமனை கட்டலாமே, முடியாத முடியாதவர்களால் அங்க மருத்துவம் பெறட்டும், ஆதரவற்றவர்கள் இல்லங்கள் கட்டலாம், முதியோர்கள் இல்லங்கள் கட்டலாம். இப்படி எத்தனையோ பல விஷயங்கள் இருக்கு. உண்மையிலேயே அடித்தட்டு மக்களுக்காக பயன்படக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதை வக்ஃபு வாரியமே நிர்வகிக்கட்டும், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சட்டம் முழுக்க முழுக்க அம்பானியின் வீட்டை பாதுகாப்பதற்கும், நமக்கு தெரிஞ்ச அம்பானி வீடு தெரியாம அந்த எத்தனை கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சொத்துக்கள் சொன்னேன் இல்லையா, அந்த ஆக்கிரமிப்பாளர்ல இன்னும் எத்தனை முதலாளி இருக்கான்னு நமக்கு தெரியும். அப்ப ஆக்கிரமிப்பாளர்களை உரிமையாளர்களாக மாற்றுவதற்கும் நம்முடைய சொத்துக்களை முழுக்க முழுக்க பாஜகவின் அரசின் சொத்தாக மாற்றுவதற்கும், ஒரு முறை அது அரசின் சொத்தா மாறிடுச்சுன்னா அரசு அந்த இடத்துல என்ன வேணா பண்ணலாம், கோயிலை கூட கொண்டு வந்து கட்டலாம். அவர்களுடைய அரசாங்கத்திற்கான பில்டிங்னு கூட ஒரு ஆர்எஸ்எஸ்க்கான பில்டிங் அவன் கட்டி வச்சு இது அரசு பில்டிங், ஆனால் நான் ஆர்எஸ்எஸ் உள்ள விடவே நம்ம சொல்லலாம். அப்படி கொண்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலைகளுக்காக மட்டுமே கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திருத்த சட்டம் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். நம்முடைய உழைப்பை, நம்முடைய மூதாதையர்களின் உழைப்பை, நம் மக்களின் சொத்துக்களை, நாம் ரத்தம் சிந்தி பாதுகாத்த நம்முடைய உரிமைகளை வேரோடு பிடுங்கி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும் இந்த ஆட்சியாளர்களின் கொடூரமான கனவுகளை நிறைவேற்றுவதற்கும் படுவதற்காக மட்டுமே கொண்டு வரப்பட்ட சட்டம் வக்ஃபு திருத்த சட்டம். இதோட ஆழத்தை நம்ம இவ்வளோ டீப்பாக புரிஞ்சுக்கணும். இதை விட பேச வேண்டியது நிறைய இருக்குது. ஏன்னா நாற்பது திருத்தம் கொண்டு வந்திருக்கான், நான் பேசுனது வெறும் மூணு நான்கு திருத்தங்களை மட்டும்தான். ஏன்னா நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. இதனோடு நான் முடிக்கும் பொழுது இந்த கூட்டத்தில் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசும் பொழுது மணிப்பூரில் நடந்த கலவரத்திற்கு எதிராகவும் இதே திருப்பூர் ஷாகின்பாக் போராட்ட குழு தோழர்கள் மிக சிறப்பான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. ஆனா நம் சமூகத்தில் பேசப்படாத ஒரு போர் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே ஸ்மார்ட் போன் வச்சிருக்கோம். ஆப்ரேஷன் ககார்னு ஆங்கிலத்தில் டைப் பண்ணி பாருங்க, அல்லது கூகுள்லையோ யூடியூப்லையோ எதுலையாவது ஆப்ரேஷன் ககார்னு போட்டு பாருங்க, தெரியும். என்னன்னா தண்டகாரண்ய பகுதின்னு சொல்லக்கூடிய சத்தீஸ்கர், ஒரிசா, பீகார், தெலுங்கானா, மகாராஷ்டிரா உட்பட காட்டு பகுதியில், அடர்ந்த காட்டு பகுதியில் கோடிக்கணக்கான பழங்குடிகள் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அந்த காடுகளையும் நிலங்களையும், அதாவது இது மணிப்பூரோட ஒத்து போகும். மணிப்பூர்ல எப்படி குக்கி பழங்குடிகளை வெளியேற்றதற்கு அந்த மலைகள் மீது பல கார்ப்பரேட்டுகளுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சோ, அதிலிருந்து அந்த கலவரம் உருவாக்கப்பட்டு குக்கி பழங்குடிகளை வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வேலை நடந்துச்சோ, அதே போன்ற வேலை தண்டகாரண்யா பகுதியில் இருக்கக்கூடிய காடுகள் மலைகள் மேல லட்சக்கணக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு காட்டையும் மலையும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கனிம வளங்களுக்காக கார்ப்பரேட்டுகளுக்கு காங்கிரஸே வித்தாங்க. காங்கிரஸ் பீரியட்ல அதற்கான ஆபரேஷன் கிரீன் ஹண்ட், பச்சை வேட்டை, விடுதலை படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஆபரேஷன் கோஸ்ட் ஹண்ட்னு சொல்லியிருப்பாங்க அந்த படத்துல. அது ஆபரேஷன் கிரீன் ஹண்ட், பச்சை வேட்டைன்ற பேர்ல பழங்குடி மக்களை கொடூரமாக கொன்று, அவர்களை சுட்டு கொன்று, பெண்களை வன்புணர்வு செய்து மிக கொடூரமான அடக்குமுறை நடந்துட்டு இருந்துச்சு எப்பயோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு காலகட்டத்துல. அப்ப இந்தியா முழுக்க மிக பெரும் போராட்டம் நடத்தி அந்த பச்சை வேட்டையை நிறுத்தினாங்க. ஆனா இப்போ என்ன நடக்குதுன்னா ஆபரேஷன் ககார். ககார்னா புஷ் டு the end, அவங்களை வந்து இறுதிக்கு தள் அப்படின்றது தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தம்.
அதை இப்போ அமித்ஷா அறிவிச்சு கடந்த இரண்டு வருஷத்துல மட்டும் சரியா பதினைந்து மாதத்துல எவ்வளவு பழங்குடிகள் கொல்லப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்திய இராணுவத்துல பழங்குடிகள் மாவோயிஸ்டுகளை அழிக்கிறேன்ற பெயர்ல கொல்லப்பட்ட மாவோயிஸ்டுகள் பழங்குடிகள் எண்ணிக்கை எழுநூறு பேர். கடந்த ஆறு மாசத்துல நானூறு பேரை கண்மூடித்தனமா சுட்டு கொன்றிருக்காங்க. வானத்துல இருந்து ஏரியல் பாம்பு போட்டிருக்காங்க. வானத்துல இருந்து அப்படியே காடுகளுக்குள்ள பாம்பை போடுறாங்க. இருக்கிற அத்தனை பேரும் செத்துருக்காங்க. ஆறு மாச குழந்தை, அந்த குழந்தை பேர் கம்லி. மாவோயிஸ்டுகளை அழிக்கிறேன்ற பேர்ல கொல்லப்பட்டதுல ஆறு மாச குழந்தை இருக்கு, பால் குடிக்கிற குழந்தை இருக்கு. காது கேட்காத, வாய் பேச தெரியாத கம்லி தான் காது கேட்காத வாய் பேச தெரியாத குழந்தை. மங்லி தான் ஆறு மாச குழந்தை. இந்த குழந்தைகள் முதற்கொண்டு இருக்காங்க. பல பெண்கள் இருக்காங்க, சிறுவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க செய்தி எடுத்து பாருங்க, தினம் தினமும் முப்பது மாவோயிஸ்டுகள் கொலை, நாற்பது மாவோயிஸ்டுகள் கொலை, இருபது பேர் ப படுகொலை அப்படின்ற செய்தி தினம் தினம் வந்துகிட்டு இருக்கு. ஆங்கிலத்துல ஃப்ரண்ட் லைன்ல மிக அருமையான நான்கு கட்டுரை வந்திருக்கு, வாங்கி படிச்சு பாருங்க. எல்லா கடைகளையும் கிடைக்கக்கூடியது தான். வயர்ஸ், கார்லின் அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கு. இதற்கு எதிராக நேற்று கூட இன்னைக்கு கூட தெலுங்கானால மிக பெரும் போராட்டமும் பேரணியும் நடக்குது. வட இந்தியாக்களில் போராட்டம் நடக்குது, சத்தீஸ்கரில் போராட்டம் நடக்குது. ஜேஎன்யூ மாணவர்கள் இதுக்காக போராடி ஆப்ரேஷன் காகரை நிறுத்துன்னு சொல்றாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னா, மாவோயிஸ்டுகள் நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார், நீ போற நிறுத்துன்னு சொல்றாங்க. ஆனா அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள ஒட்டுமொத்த மாவோயிஸ்டுகளையும் நாங்கள் அழித்தொழிப்போம்னு சொல்றாரு. அந்த ஒட்டுமொத்த மாவோயிஸ்டுகள்ன்றது ஒட்டுமொத்த பழங்குடிகள். இந்திய மண்ணின் பூர்வ குடிகளான பழங்குடிகளின் மீது கண் முன்னாடி மிக பெரும் போர் நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய கரங்களில் பழங்குடிகளின் ரத்தம் பதிஞ்சிருக்கு. இதற்கெதிராக குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய அடிப்படை கடமை. பழங்குடி மக்கள் மீதான போரை உடனே நிறுத்து, அவர்களுடன் அமைதி பேச்சுவார்த்தையை நடத்து. ஏன்னா அவங்க அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார்னு அறிக்கை விட்டுருக்காங்க. அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துன்னு இந்த அரசை நிர்பந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம். ஏனெனில் அங்கு கொல்லப்படும் குழந்தையும் கொல்லப்படும் சகோதரிகளும் நம் குழந்தைகள், நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய பழங்குடி மக்கள். ஷாகின்பாக் போராட்ட குழு அந்த மக்களுக்காகவும் குரல் கொடுக்கணுன்ற கோரிக்கையோட என்னுடைய உரை முடிக்கிறேன். நன்றி.